நான் பூதனூர் கிராமத்திலிருந்து பூதனூர் பள்ளி குருஞான சம்பந்தர் பள்ளியினுடைய பொறுப்பு தலைமை ஆசிரியர் பேசுகிறேன். என் அருகில் உள்ள இந்த இரண்டு மாணவர்களும் என்னுடைய மாணவர்கள். இவர் சதீஷ் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறார், இவர் தினேஷ் மூன்றாம் வகுப்பு படிக்கிறார். இந்த இரண்டு மாணவர்களும் எனது பள்ளியில் சேரும்போது இருவருக்குமே அவர்களுடைய தாயார் இல்லை. தகப்பனார் மிகவும் முடியாத நோயாளியாக நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் இருக்கின்றார். மிகவும் முடியாத ஒரு பாட்டியினுடைய அரவணைப்பில் தான் இவர்கள் இருவரும் வந்து என்னிடம் சேர்ந்தார்கள். அப்படி இருக்கும்போது அவர்களுடைய வீடு எப்படி இருக்கிறது என்று நான் பார்ப்பதற்காக, இந்த பருவமழையிலே இவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதற்காக இவர்கள் வீட்டிற்கு சென்றேன். நான்கு பக்கமும் மண் சுவர்கள் எப்போது இடிந்து விழுந்து விடுமோ என்ற நிலையிலே அந்த வீடு இருந்தது. சுற்றிலும் அவர்கள் பாலித்தீன் பையை சுற்றி கொண்டு இந்த மாணவர்கள் ஒரு துணி மூட்டை மேலே படுத்து கிடந்தார்கள். என்னால் அழுகையே எனக்கு வந்துவிட்டது. இப்படி இருக்கின்றார்களே, இவர்களுக்கு யார் வீடு கட்டி தருவார்கள்? இந்த மாணவர்களுடைய எதிர்காலம் என்னவாகும்?
ரொம்ப தண்ணியில் இந்த குழந்தைகளை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு ரொம்ப அனுபவப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க.
கணவனை இழந்து, பிள்ளைய இழந்து, பொண்ணை இழந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க.
அப்ப ரொம்ப அந்த கீழே இடிஞ்சு கிடந்துச்சு.
ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு வந்து நாங்கள் புள்ளி இடிஞ்சிருக்கும்.
பார்த்தேன், அந்த பசங்க எப்படி இருக்க போறாங்கன்னு பார்த்தேன்.
செவுரு நான் வரும்போது இடிஞ்சுதான் இருந்துச்சு ஒரு சைடு.
அப்படி அப்படி ஒரு
அது ஒரு வருஷம் ஆயிடுச்சு இடிஞ்சு, ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஒரு வருஷமா நான் வந்து பார்க்கும்போது அப்படிதான் இருந்துச்சு.
சும்மா புடவை இடையும் தான் கட்டி இருந்தது. ஒரு வருஷம் ஆயிடுச்சு அந்த செவுரு இடிஞ்சு.
அந்த கம்பை இறுக்கியமா அப்படியே புடிச்சிட்டு உட்கார்ந்து இருந்தாங்க. நான் வந்து பாக்குறேன்.
ஆனா யார் வீட்டுக்கும் போகவும் மாட்டாங்க, யார் வீட்டுக்கும் அவங்க.
யார் வீட்டுக்கும்
இது மட்டும் ஒண்ணுங்க, எவ்வளவு நடந்தாலும் என்ன நடந்தா கூட ஒரு வீட்டுல போய் இந்த குழியில போட்டு குட்டியில போட்டுட்டு படு.
ஒரு காலகட்டத்தில் சார் வந்து கிட்டத்தட்ட இந்த அம்மாவுக்கு வந்து ஒரு 3 வருஷம் திங்ஸ் வாங்கி கொடுத்தா, அதாவது மளிகை பொருள் வாங்கி கொடுத்துட்ருக்காங்க. அதோடு வந்து இடையில வந்து இப்போ தீபாவளிக்கு வந்தப்போ நமது ஊராட்சி மன்ற தலைவர் அவங்கள்ட்ட ஒரு ரிக்வஸ்டேஷன் வச்சாங்க, இதே மாதிரி இந்த அம்மாவுக்கு வீடு சுத்தமாக இல்லைன்னு சொல்லிட்டு. உடனே வந்து பார்த்துட்டு ஒரு வாரத்துலேயே நான் கீத்து தான் விட்டு கொடுக்க சொன்னேன். சார் என்ன பண்ணிட்டாங்கன்னா, கீத்துலாம் வேணாம், நான் வந்து ஒரு வாரம் டைம் கொடுக்க சொன்னாங்க. அந்த ஒரு வாரம் எடுத்துக்கிட்டு கிட்டத்தட்ட எல்லாம் நமக்கே எவ்வளோன்னு தெரியும், எவ்வளோ செலவாயிருக்குன்னு தெரியும். அந்த எல்லாரும் இப்போ எவ்வளவு பணம் வச்சுருந்தாலும் அந்த எண்ணம்ங்கிறது, அந்த மனசுங்கிறது யாருக்கும் கிடையாது. இந்த மனசு இருக்குன்னா நம்ம வந்து அவங்கள வந்து தெய்வத்தை போல வணங்கணுங்கிறத நம்ம கேட்டுக்கொண்டு, ஊரிலிருந்து வந்திருக்கக்கூடிய நாட்டாமை பஞ்சாயத்தார்கள், மகளிர் உதவி குழுக்கள், இளைஞர் நற்பணி மன்றத்தினர், நமது பள்ளி தலைமை ஆசிரியர் அம்மா அவர்களையும், நமது ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களையும், பிரபு சார் வீட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய மாமா, அம்மா, அப்பா, பாட்டி, அவங்க மனைவி, குழந்தைகள் அனைவரையும், சகோதரர் அனைவரையும் வருக வருக என்ற இந்நேரத்தில் வரவேற்று இந்த விழாவினை சிறப்பித் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஸோ என்னோட பேர் பிரபு, லைஃப் ஆஃப் சில்ட்ரன் ட்ரஸ்டோட நிறுவனர் நான். என்னோட ட்ரஸ்ட் வந்து ஒரு 8 வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்கேன். இல்லாத குழந்தைங்களோட ஆப்ரேஷன், ஹார்ட் ஆப்ரேஷன், கேன்சர் குழந்தைங்க, அப்புறம் வந்து படிப்புக்கு உதவி கேட்கக்கூடிய குழந்தைங்க, கஷ்டப்படுற குழந்தைங்கன்னா உதவி பண்ணிட்டு இருக்கேன். தீபாவளிக்கு என்ன பண்ணேன், இங்க இருக்கிற ஒரு 10-15 குடும்பத்துக்கு ஒரு அவங்களுக்கு சாரி வாங்குறதுக்கு கொடுக்கறதுக்காக வந்தேன். அப்ப இந்த பாட்டியம்மா வந்தாங்க. ஸோ சாரிலாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த தனுஷ் இருக்காரு இல்லையா, என்னோட ஃப்ரெண்ட், அவர் என்ன சொன்னாருன்னா, இந்த மாதிரி நீங்க ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இவங்க வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான், அதுக்கப்புறம் ஒரு அடுப்பு இல்லைன்னாங்க, இதெல்லாம் நான் வாங்கி கொடுத்தேன். நான் அப்பயே ஒரு வருஷம் முன்னாடியே வந்து பார்த்துருக்கேன். அந்த வீடை என்ன சொன்னாங்கன்னா, இடிஞ்சு போயிருக்கு, அவங்க மழை டைம் வேற, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஒரு கீத்து போட்டு தர முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. சரி, நான் வந்து பார்த்தேன். ஆனா எப்படி இருந்துச்சுன்னா, அந்த செவரெல்லாம் இடிஞ்சு போயிருந்துச்சு. அதுலயும் இந்த 2 பசங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, விளையாண்டுட்டு டிவி பார்த்துட்டு அந்த இதுலயே தூங்கிட்டு இருந்தாங்க. பார்த்தேன். அப்புறம் என்ன சொன்னா, கீத்து மட்டும் போட்டு கொடுங்க போதும் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் ஆயிடுச்சு. அந்த மழை நேரத்துல இது பண்ண முடியாதுன்றதால மழை நேரம் முடிஞ்சிச்சு. ஸோ என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன வீடு கட்டி கொடுத்துருக்கேன். ஏன்னா இவங்க 2 பசங்க, ஏன்னா அம்மாவும் கிடையாது அப்பாவும் கிடையாது. இந்த வயசுல இவங்க வந்து இந்த 2 பேரையும் காப்பாத்துறது எவ்வளவு கஷ்டம்னு தெரியும். ஒரு அம்மா இருந்தாலும் புள்ளைய காப்பாத்திடலாம், அப்பா இருந்தா கூட 2 பசங்களை காப்பாத்திடலாம். இவங்களுக்கு எந்த விதமான அடிப்படையும் வருமானமும் கிடையாது. அதனால என்னோட நிறுவனம் சார்பா அவங்களுக்கு தேவையான ஒரு வீடை நான் கட்டி கொடுத்தேன்னு நினைச்சு சந்தோஷப்படுறேன். ரொம்ப நன்றி.
Life of children sir, Prabhu sir, அவங்க குடும்பத்துக்கு அவங்க முயற்சிக்கு ரொம்ப நான் மனமார வாழ்த்தி பாராட்டுறேன் அவங்கள. இதே மாதிரி யாரெல்லாம் கேட்கறாங்களோ அவங்க மென்மேலும் செஞ்சு அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி ரொம்ப மனதார வாழ்த்துறேன். இந்த அம்மாவும் இந்த பசங்களுக்கும் இது மிகப்பெரிய உதவி. அதுவும் ரெண்டு சின்ன பசங்க, ஏன்னா நான் அவன் கூடயே இருக்க ஆசிரியை. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இந்த வீடை பார்த்தது. இந்த நிகழ்ச்சியில நான் கலந்துக்கிட்டதே ரொம்ப சந்தோஷமா பெருமையா நினைக்கிறேன். இது போதும், அவனுங்க நல்லா படிப்பானுங்க. அந்த சின்ன பையன் ரொம்ப ரொம்ப பிரைட்டா இருப்பான். 10-20 நம்பரை கூட சொன்னா அப்படியே வாயாலே கூட்டிடுவான். அவங்க வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வருவாங்க சார். ரொம்ப ரொம்ப நல்ல பசங்க, மிகப்பெரிய விஷயம் இது. என்னோட பேரு அமுதா.
வீடை கட்டி கொடுத்தது. நான் ஒரு நாள் தீபாவளிக்கு வந்தாங்க. தீபாவளிக்கு வந்தப்போ சார்ட்டை வந்து தீபாவளி எல்லாருக்கும் தூய்மை காவலருக்கு எல்லாருக்கும் புடவைலாம் கொடுத்தாங்க. கொடுக்குறப்ப சார்ட்டை சொன்னோம், இது மாதிரி சார் வீடு இல்லாமல் இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க சார், இன்னும் கீத்து கோட்டை தான் போட சொன்னோம். சார் இப்படி போட்டு கொடுப்பாங்கன்னு நாங்கள் எதிரே பார்க்கல. இந்த சார் வந்து இந்த வீட்டை கட்டி கொடுத்து மெனக்கட்டு இங்கே இருந்து இவ்வளோ சூழ்நிலையில் ஒரு 3 4 நாளாக இங்கேயே வந்து அவங்க ஃபேமிலி, அவங்க குடும்பம், அண்ணன் தம்பி பிரதர்கள் எல்லாம் வந்து இங்கே இருந்து வீட்டை இப்படி கட்டி கொடுத்து சிறப்பாக இந்த வீட்டை இந்த பாட்டிக்கு அந்த அம்மாவுக்கே ஒரு பெரிய மகிழ்ச்சி. இந்த வீடு இப்படி கட்டி கொடுப்பாங்கன்னு அவங்க நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. இது மாதிரி மனசு எல்லாருக்கும் வராது. இந்த பொது சேவை செய்கிற மனசு வந்து சில பேருக்கு தான் வரும். 1000க்கு ஒரு 10 பேருக்கு தான் வரும். ஒரு பொது சேவை மாதிரி வீடு கட்டி கொடுக்கணும், ஒரு பொது இடம் சுத்தம் பண்ணணும், ஒரு இடத்துனா எல்லாருக்கும் வராதுங்க. சாருக்கு வந்து குடும்பத்துக்கு வந்து பெரிய ஊர் சார்பில், ஊராட்சி மன்ற சார்பில் நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி சார்.
வந்த உடனே எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எங்களுக்கு எங்கள் தெய்வத்தை நேராக பார்த்தோம்னா எங்களுக்கு ஒரு சந்தோஷம். எங்களுக்கு இந்த தெய்வத்தை நேராக பார்த்தோன்னா எங்களுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. வந்து பார்த்தாங்க, அதுக்கு ஒரு கொட்டாயை கட்டி கொடுத்தாங்க. கொட்டாயை கீட்டு விடணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. வாணாம், அவங்க இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா இந்த பசங்க படிக்கிறதுக்கு ஏகப்பட்ட செலவு பண்ணிட்டுருக்காங்க. எங்கள் ஊர் பிரசிடென்ட் தான் தனுசுங்கிற பையன், இந்த சார் பிரபு சார், அந்த குடும்பத்தாருக்கும் மிக மிக நன்றி, ஏகப்பட்ட நன்றி எங்களுக்கு. இன்னும் இன்னும் அவங்க மேலும் மேலும் வளர்கிறதுக்கு நாங்கள் இந்த காளியம்மா வேண்டிட்டு நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் வேணும். வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். அம்மாவுக்கு இது வரைக்கும் இந்த ஊரில் கூட யாருமே உதவி செய்யல. சார் வந்து பிரபு சார் வந்து பார்த்தாங்க வீட்டை, வீடு எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு அவங்களால முடிஞ்ச உதவியை செஞ்சு கொடுத்துருக்காங்க. சாருக்கு எல்லாருமே இந்த பூதனூர் சார்பாக எல்லாரும் நன்றி எல்லாரும் சொல்லி கொஞ்சம் கிளாப் பண்ணி. ஓகே, வணக்கம்.
வந்து சிறப்பித்த எல்லா ஊர் மக்களுக்கும், பஞ்சாயத்து தலைவருக்கும், பிரசிடென்ட் அவங்களுக்கும் எல்லாருக்குமே நன்றி. ஏன்னா இது வந்து நான் வந்து செய்கிறத விட இவங்க எனக்கு support பண்ணாங்க. இப்படி ஒரு விஷயத்த சொன்னாங்க, அதுக்கு கூட நின்னாரு. நான் மட்டும் வந்து நிற்கல. இப்போ அவங்க சார் சொன்ன மாதிரி நான் 3 நாள் வந்து நின்னேன், தம்பி நின்னா. அதை விட யாருன்னா தனுஷ் வந்து எல்லாத்துக்குமே நின்னார். ஒவ்வொரு நாளும் வந்து நின்றுட்டு இருந்தார் என் கூட நின்று. அவர் இல்லைனாவும் இது கண்டிப்பாக சாத்தியம் இல்லை. அவருக்கு ரொம்ப நான் வந்து பர்சனலாக நான் thanks சொல்லிக்கிறேன்.
எல்லாருக்கும் என்ன மனமார்ந்த நன்றி. ஏன்னா இங்கே வந்து இப்போ நான் வந்து வந்து கொடுத்துட்டு போகலாம், ஆனால் வந்து இந்த ஊர் மக்களும் இவங்களுக்கு வந்து உதவி பண்ணிட்டு இருந்தாங்க இத்தனை வருஷம். அதை வந்து யாரும் சொல்லலை, பட் நான் சொல்கிறேன், நான் கண்ணால் பார்த்துருக்கேன். ஸோ எல்லாருமே அவங்களால முடிஞ்சது ஏதோ பணம் இல்லையோ இல்லையோ, அட்லீஸ்ட் உழைப்பாலேயோ இல்லை அவங்கள்ட்ட இருந்த ஏதோ ஒன்று வந்து இங்கே உள்ள அந்த தெருவில் உள்ள பெண்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து அவங்களுக்கு இத்தனை வருஷம் காப்பாற்றிருக்காங்க. ஸோ அதை பார்த்து தான் நான் வந்து இந்த ஒரு வீடு அவங்களுக்கு கட்டி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா ரெண்டு பசங்க படிக்கிறாங்க. ஏன்னா தனுஷ் சொன்ன மாதிரி இந்த பசங்களை நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன், இந்த பசங்க எக்காரணம் கொண்டு வேலைக்கு போய் அனுப்பி விட்றாதீங்க, ஏதோ படிப்பு உதவி, இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க, வேற ஏதாச்சும் உதவி வேணும்னா என்கிட்ட கேளுங்க, பணம் இல்லைன்றதால அந்த பசங்களை வேலைக்கு அனுப்ப வேணாம்னு சொல்லுங்கன்னு சொன்னேன். ஏன்னா இந்த விஷயம் செய்யறதே இந்த ரெண்டு பசங்களுக்கு அதை முதல் இதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. இந்த ரெண்டு பசங்க லைஃப்பை பார்த்தேன், ஒன்று அம்மா இருந்தால் காப்பாற்றுவாங்க, இல்லை அப்பா இருந்தால் காப்பாற்றுவாங்க. யாருமே இல்லாமல் இந்த வயசு 60லேருந்து 70 வயசு இருக்கும், இவங்கள ஒரு ஆள் பார்த்துக்கணும். ஆனால் அவங்க வயசுல வந்து இந்த ரெண்டு பசங்களையும் பார்த்துக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம், ஒரு யதார்த்தமாக ரொம்ப கஷ்டம். ஆனால் அவங்க வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் படிக்க வைக்கணும் அப்படின்றது இங்கே தனுஷ் பார்த்துப்பாருன்னு தெரியும். இருந்தாலும் ஒரு ஏஜ்க்கு அப்புறம் பணம் அப்படி அவர் சொன்ன மாதிரி தான், ஒரு நாள் போனால் 500 ரூபா சம்பளம் அப்படின்னு அந்த எண்ணம் வந்துருச்சுன்னா அந்த வாழ்க்கையே மாறிடும். இவங்க லைஃப் மாறணும்னா அதுக்கு வந்து எஜுகேஷனால் மட்டும்தான் முடியும். ஸோ அதுக்கு நான் தனுஷ்ட என்ன சொன்னேன்னா, இந்த பசங்களை பார்த்துங்க, ஏதாவது ஒரு எக்கனாமிக்காக ஏதாவது ப்ராப்ளம்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக பண்ணித்தரேன். இந்த ரெண்டு பசங்களுக்கு, இன்னொரு பையன் வந்து ஸ்கூலில் இன்னைக்கு எக்ஸாம் அதனால போயிருக்கான். ஸோ அந்த ரெண்டு பசங்களுக்காகவும் இந்த பாட்டிக்காகவும் தான் இந்த வீடு கொடுத்தேன். ஏன்னா அந்த வீடை நீங்கள் இதுக்கு முன்னாடி நான் வந்து பார்த்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசம். நாங்கள் இடிக்கும்போது பாம்பு, நெட்வொர்க்கு எல்லாமே இருந்துச்சு. எப்படி இதில் இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. ஏன்னா பக்கத்தில் வயல் இருக்குது, எப்படி அவங்க இதில் எத்தனை நாள் இருந்தாங்க, இந்த பசங்க எப்படி இருந்தாங்கன்றது எனக்கு ரொம்ப ஒரு விஷயம்.
அக்கா அப்படி வந்துருங்க அக்கா, பாம்பு இங்கே வாங்க.
அவங்களுக்குன்னு உதவி பண்ண என்ன மாதிரி இல்லை, இங்கே இருக்கிற மக்களும் சரி அவங்களால முடிஞ்சது. அது எதை வேணா பணமாக பார்க்காதீங்க, உழைப்பாக அவங்கள பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி வந்ததுக்கு, ரொம்ப thanks.
அது ரெண்டு பசங்களை விட்டுட்டு இறந்துட்டு அந்த பசங்களை வளர்க்க முடியாமல் வளர்த்துட்டு இருந்தேன். சார் வந்தாங்க, இருக்க இடம் இல்லாமல் இருந்தேன். சார் வந்தாங்க, அந்த குச்சியாவது கொஞ்சம் ஓப்பன் பண்ணி கொடுங்க சார் அப்படின்னு கேட்டேன். அவங்க நல்ல மாளிகையாக கட்டி தந்துட்டாங்க.
என் பேர் தினேஷ். என் அண்ணன் பேர் சதீஷ். எனக்கு எங்கள் அம்மாவும் இல்லை, எங்கள் அப்பாவும் இல்லை. எங்கள் ஆத்தா தான் எங்களை வளர்க்குது. வீடு இல்லாமல் இருந்தோம். பிரபு சார்.